நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் தந்தல் புரிவாயாக. நாங்கள் நிறைவேற்றிய தொழுகை, குர்பானி, எல்லா நல்ல அமல்களையும் நீ கபூல் செய்து பொருந்திக் கொள்வாயாக. அதன் மூலமாக கிடைக்கின்ற பெருவாரியான நன்மைகளை எங்கள் இரட்சகா எங்களுக்கும் இந்த சமுதாயத்திற்கும் தமிழக இந்திய மக்கள் அத்தனை பேருக்கும் தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் நம்புகின்றோம், உன் பக்கமே மீளுகின்றோம், மீளுமிடம் உன் பக்கமே இருக்கிறது எங்கள் இரட்சகா. எங்களுடைய இந்த வேண்டுதல்களை பிரார்த்தனைகளை நீ கபூல் செய்வாயாக. எங்களுடைய பாவங்களையும் எங்களுடைய பெற்றோர், எங்களுடைய உற்றார், உம்மத்தார் அத்தனை பேருடைய பாவங்களையும் மன்னித்துக் கொள்வாயாக. எங்கள் இரட்சகா, எங்கள் அனைவருக்கும் நரக விடுதலையை அளித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌசுல் ஆலா உயர்ந்த சுவனபதியை தந்தர் புரிவாயாக. வாழும் காலமெல்லாம் எங்கள் இரட்சகா நம்பிக்கை நாணயமுள்ள பரிசுத்த முஸ்லிம்களாக, பரிசுத்த மக்களாக எங்களை நீ வாழச் செய்வாயாக. எங்கள் இரட்சகா, இந்த உலகிலிருந்து நாங்கள் பிரிகின்ற போது ஈமான் சலாமத்தோடு, ஆபியத்தோடு, நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு எங்களை ஏற்றுக்கொள்வாயாக. நாங்கள் செய்கின்ற சமுதாய பணிகள் ஒட்டுமொத்த பணிகளையும் கபூல் செய்வாயாக. எங்கள் இரட்சகா, எங்களுக்கும் எங்களை சூழ உள்ள எல்லா மக்களுக்கும், முஸ்லிம்கள் முஸ்லிம்கள் அல்லாதோர் எல்லோருக்குமே யா அல்லாஹ் நீடித்த ஆயுளையும் நல்ல சுகத்தையும் எல்லா நல்ல வளங்களையும் சௌபாக்கியங்களையும் தந்த புரிவாயாக. எல்லோருக்கும் மன நிறைவான வாழ்க்கையை தந்த புரிவாயாக. இந்த உலகத்திலே வாழும் காலம் எல்லாம் நாங்கள் நிறைந்த நற்சேவையில் செய்கிற பாக்கியத்தை தந்த புரிவாயாக. என்ன தேவைகளோடு ஹலாலான நியத்துக்களோடு இருக்கிறோமோ அந்த தேவைகளை பூர்த்தி செய்வாயாக. பிள்ளை செல்வங்களை தந்த புரிவாயாக. நல்ல வரன்களை ஏற்படுத்தி கொடுப்பாயாக. நல்ல வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்த புரிவாயாக. கடனிலிருந்தும் கவலையிலிருந்தும் விசனத்திலிருந்தும் இயலாமையிலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் எங்களை நீ பாதுகாப்பாயாக. சாலை விபத்திலிருந்தும் விஷ ஜந்துக்களுடைய தீண்டுதலிருந்தும் இடிபாடுகளிலே சிக்குவதிலிருந்தும் வழுக்கி விடுவதிலிருந்தும் எங்களை நீ பாதுகாப்பாயாக. வெள்ளச் சேதங்களிலிருந்தும் இன்ன பல பலா முசீபத்துகள், துன்பங்கள், துயரங்களிலிருந்து எல்லோரையும் யா அல்லாஹ் நீ பாதுகாப்பாயாக. இங்கே நாங்கள் இணைந்திருப்பது போன்று எங்கள் இரட்சகா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அல் ஆலா சுமபதியிலே இறை தூதர்கள், இறைநேச செல்வர்கள், சித்திகீன்கள், சாலிகங்களோடு எங்களை நீ சங்கமிக்க செய்வாயாக. எங்களுடைய இதயங்களை இணைத்து வைப்பாயாக யா அல்லாஹ். உடன்பிறவா சகோதரர்களாக எங்களை நீ வாழச் செய்வாயாக. இந்திய மக்கள் யாவரும் ஒரே கொடியின் கீழே திரண்டு வாழ்கின்ற பாக்கியத்தை தந்த புரிவாயாக. அரபியை விட அரபி அல்லாதவர் சிறந்தவர் அல்ல, கருப்பரை விட வெள்ளையர் சிறந்தவர் அல்ல. எல்லோரும் ஆதமுடைய மக்கள் தான், எல்லோருக்கும் ஒரே இறைவன் தான் என்று எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பகர்ந்தார்களே. அத்தகைய இன மொழி பேதம் இல்லாமல் எங்களை நீ வாழச் செய்வாயாக.
எல்லோரும் எல்லா வளங்களும் நலவளங்களும் வளம் பெற்று கொழிக்கப்பெற்று வாழ்கின்ற வாய்ப்பை அத்தனை பேருக்கும் எங்கள் இரட்சகா தந்த புரிவாயாக. இந்த அவையை, இந்த சபையை உன்னால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சபையாக ஆக்கி அருள் புரிவாயாக. இங்கிருந்து நாங்கள் கலைந்து செல்கிற போது பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக, எங்களுடைய அமல்கள் ஏற்கப்பட்டவர்களாக, இனி எந்த பாவங்களும் எந்த குற்றச் செயல்களிலும் ஈடுபடாமல் பரிசுத்தமான வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக எங்களை வழியனுப்பி வைப்பாயாக. எங்கள் முன்னோர்கள் மூதாதையர்கள் எத்தனையோ நற்செயல்கள் செய்திருக்கிறார்கள், தியாகங்கள் புரிந்திருக்கிறார்கள், அர்ப்பணிப்புகள் செய்திருக்கிறார்கள். அதிலே ஒரு சில துளிகளை மட்டும்தான் நாங்கள் செய்திருக்கிறோம். எங்கள் இரட்சகா, எங்கள் முன்னோர்கள் சென்ற அந்த நல்ல வழியிலே நேரான பாதையிலே எங்களை வழிநடத்த செய்வாயாக. எல்லோருக்கும் யா அல்லாஹ் ஹிதாயத்தை தந்த புரிவாயாக. வஸ்ஸலாமு அலா மனித்தபஅல் ஹுதா. ஹுதாவை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு சாந்தியும் சமாதானம் இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள்மறை இறைமறையிலே உரைத்திருக்கிறானே, அந்த ஹிதாயத்தை எங்கள் அனைவருக்கும் தந்த புரிவாயாக. எங்கள் இரட்சகா, உன்னையே நம்பி வாழ்கின்ற எங்களுக்கு உன்னுடைய திருப்பொருத்தத்தையும் உன்னுடைய திருத்துதர் முகமது ரசூலுல்லாஹியுடைய ஷஃபாத்தை எங்களுக்கு தந்த புரிவாயாக. எங்களுடைய குர்பானிகளை எங்களுடைய இந்த தங்க தமிழகத்திலே மட்டுமல்ல, முழு இந்தியாவில் மட்டுமல்ல, முழு உலகத்திலே நிறைவேற்றப்படுகின்ற எல்லா வணக்க வழிபாடுகளையும் கபூல் செய்வாயாக. புனித மக்கா மதீனா சென்றிருக்கக்கூடிய அந்த மக்களுடைய ஹஜ், உம்ரா, ஜியாராவை கபூல் செய்து அன்பு பிறந்த பாலகர்களாக எங்கள் இரட்சகா தாயகத்திற்கு நீ வழி அனுப்பி வைப்பாயாக. பலஸ்தீன் மக்களுக்கு நல்லுதவி செய்வாயாக. அங்கே காயப்பட்டவர்கள், ரணப்பட்டவர்களை நீ அவர்கள் ரணத்தை நீ ஆற்றுவாயாக. அவர்களுடைய சுகதாக்களை ஏற்றுக்கொள்வாயாக. அவர்களை யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் மதுரூர் அவர்களுக்கு நீ நல்லுதவி செய்வாயாக. வெகு சீக்கிரம் யா அல்லாஹ் அந்த போர் முடிவுக்கு வந்து யா அல்லாஹ் பலஸ்தீன் மக்களுக்கு வெற்றியையும் ஜெயத்தையும் தந்த புரிவாயாக. எங்களை போன்று நாங்கள் சுபிட்சமாக சுகந்தமாக வாழ்வது போன்று யா அல்லாஹ் அவர்கள் சுபிட்சமாக சுகந்தமாக வாழ்கின்ற பாக்கியத்தை தந்த புரிவாயாக. நல்ல ரிசுக்கை தந்த புரிவாயாக. நல்ல இல்லங்களை, வசிப்பிடங்களை, இருப்பிடங்களை அவர்களுக்கு தந்த புரிவாயாக. பழையபடி பலஸ்தீன் யா அல்லாஹ் செழிப்புற இருப்பதற்கு அல் மஸ்ஜித் அக்ஸா பள்ளிவாசல் மீட்கப்படுவதற்கு எங்கள் இரட்சகா நாங்கள் கேட்கிற இந்த துஆக்கள் பரக்கத்தினால் நீ அதை நிறைவேற்றி தந்த புரிவாயாக. யா அல்லாஹ் எல்லோருக்கும் எல்லா வளங்களையும் நன்மைகளையும் பரக்காத்துகளையும் அபிவிருத்திகளையும் தந்த புரிவாயாக. بحق سيدنا محمد صلى الله عليه وسلم وبذريعة أنبيائك الكرام وأوليائك الكرام رضي الله تعالى عنهم وعنا في الدنيا والآخرة إنك على كل شيء قدير. என்னுடைய துஆக்களை கபூல் செய்து புரிந்து கொள்வாயாக, ஏற்றுக்கொள்வாயாக. صلي على النبي سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين.